ஹலோ மக்களே, புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த கேம் பேர் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, நம்மக்கிட்ட பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2584 இருக்குது. ஸோ ஸ்டாக் மேனேஜ்மெண்ட்டில் போய்டுவோம். எதெல்லாம் இல்லைன்னு முதல்ல பார்த்துருவோம். சன்ஃப்ளவர் 8 2 இருக்குது. எல்லாமே ஓரளவுக்கு இருக்குது. வாட்டர் மெலன் இல்லை. ஓகே, வாட்டர் மெலன் இல்லை. மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு இருக்குது. ஆப்பிள் பை பட்டர் இல்லை. பட்டர் ஓகே, பட்டர் பண்ணிடலாம். ப்ரெட்டு ஸ்டாக்கில் இருக்குது. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா வாட்டர் மெலன் தான் வேணும் ஃபஸ்ட்டு. நம்ம ரொம்ப நாள் அது ஆடி ஆச்சு அப்படின்றனால வாட்டர் மெலன் தான் இங்கே வச்சோன்னு தெரில. ஸ்ட்ராபெரி இருக்குங்க. வாட்டர் மெலன் ஸ்டாக் பண்ணிவிடுவோம். சரே, கடையை ஓப்பன் பண்ணுறோம் சரே. ஓகே, அடுத்த லெவல் போகிறோம் நம்ம. ஓகேவா? இப்போ நம்ம எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி பட்டர் வேணும்ல, இந்தா பட்டரு. ஓகே, சுகரு, இது வீட்டு. இந்த சுகர் வச்சுக்கோ. இந்த வீட்டை போட்டுருவோம், காணை போட்டுருவோம், பனானா போட்டுருவோம், தண்ணி பிடிச்சிருவோம், பைனாப்பிள் போட்டுருவோம், பம்கின் இருக்குதுங்க, சுகர் பீட்டு போட்டுருவோம், பொட்டேட்டோ, ப்ரெட்டெல்லாம் உள்ளே இருக்குது, ஸ்ட்ராபெரி போட்டுருவோம், தக்காளி ஜூஸு, எல்லா மிஷினும் 3 மிஷினும் ஓடுதா? சரி, தக்காளி உள்ளே வச்சிருவோம். வாட்டர் மெலன் பண்ணிக்கு பண்ணி இந்தா காணை சாப்பிடு. பண்ணிக்கு காணை கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் வீட்டு இந்தா எல்லாத்தையும் வச்சுக்கோ, அரசு தள்ளு. ஓகே, சரி ரைட்டு இருக்குது. பம்கின் எடுத்து கொண்டு போய் ஸ்டாக்கில் வச்சுருவோம். எக்கச்சக்கமாக ஸ்டாக் இருக்குன்னு நினைக்கிறேன் பம்கின்லாம். வாத்துக்கு என்ன பண்ணணும்? வெள்ளரிக்காய் பண்ணணுமா? ஏ வெள்ளரிக்காய் எங்கடா இருக்குது? அது இருக்குது கண்ணுக்கு நேரே இருக்குது. எங்கடா இருக்குன்னு உட்காந்துருந்தோம். ஸ்ட்ராபெரி, கோகோனட்டை கொண்டு போய் ஸ்டாக்கில் வச்சுருவோம். ஓகே, பூண்டு, இந்த பூண்டு வச்சுக்கோ. இது எங்கே வச்சா நான் போட்டேனான்னு தெரில. ஓகே, இருக்குதுங்க. எல்லாம் ஓரளவுக்கு ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். ஓ, எல்லாத்தையும் ஸ்டாக் பண்ணி வச்சுருவோம். டக்கு வேணும்ல. இந்தா வாத்து, உனக்கு வாத்து முட்டை தானே, இந்தா சாப்பிட்டுட்டு முட்டையை போடு. VIP customer sunflower, apple pie, bread, tomato. அட போடா, சன்ஃப்ளவரு. சன்ஃப்ளவர் எங்கடா? Sunflower, apple pie, bread, tomato எல்லாம் இருக்காதுங்க. எல்லாம் கொடுக்க முடியாது அவங்ககிட்ட. அவன் கேட்டதெல்லாம் கொடுக்க முடியாது. அவன் அவன் என்னடா, ஒரு நிமிஷம் இருங்க, மைக்கை மாற்றி போட்டு பேசிகிட்டு இருக்கேன், இருந்தாலும் கேட்கும் உங்களுக்கு. Okay, I couldn't find chips, I couldn't find crackers. அவடா ஸ்டோர் லெவல் வந்து இதாகிடுச்சுங்க. ஓகே, ஸோ இப்போ போயிட்டு ஏதாவது வந்திருக்கான்னு பார்ப்போமா. அவகாடோ மெலான்லாம் பண்ணிட்டோம். அனிமல்ஸு லெவல் 25 தான் வந்து வரும். ஸோ ஃபர்னிச்சர்ஸு எல்லாம் வந்துருச்சு. மேனேஜ்மெண்ட்டு ஏரியா இதெல்லாம் பண்ண முடியாது. ஒர்க்கர்ஸு, ஓகே, கேஷியர் 3 வந்து லெவல் 30 தான் பண்ண முடியுமா. ரீஸ்டாக்கர்ஸு பார்த்திங்கன்னா ஓகே, ஸ்டோர் லெவல் 23 வந்துச்சுன்னா ஒன்று பண்ணணும், 11 இது பண்ணணுமா. ஓகே, ஸோ மிஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் 3 ஒன்று இதாக இருக்குது $500. ஓகே, இது மிஷின் 3. ஓகே, ஏய் இருடா, மிஷின் 3.
இங்கே இடமே இல்லையே வைக்கிறதுக்கு. ஓகே, மிஷின் 3 வாங்கிட்டேன். ஓகே, ஸோ ப்ரொடக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் 3ல் வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் அண்ட் ஆயில் இதை வாங்கினா ஏதாவது வாங்குவோம். ஸோ இதுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் இதெல்லாம் பண்ணணும். சரி, ஓகே, வாங்கிட்டு வருவோம். எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். 2100க்கு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணோன்னா மேனேஜ்மெண்ட்டு போயிட்டு மார்க்கெட் எக்ஸ்பேன்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 2300 ரூவா கொடுத்தா தான் இந்த ஃபார்ம் எக்ஸ்பேன்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 2300 கொடுத்தா தான் ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஸ்டோரேஜ் எக்ஸ்பென்ஷனும் 2300 ரூபா இதெல்லாம் கொடுத்தா தான் அதாகும். ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு ஸ்டாக் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் ஸ்டாக் வச்சு நம்ம 2 நாளைக்கு இப்படியே தான் ஓட்டணும். ஓகேவா? இவனுங்கெல்லாம் ஜாலியாக உட்காந்து பண்ணிகிட்ருப்பாங்க. என்ன இல்லை பாருங்க, இது பம்கின் இல்லையா? டேய், 2 பேரும் வச்சுருக்கேன்டா, தயவுசெய்து போங்கடா, எல்லாத்தையும் போங்கடா. நீங்கள் ஒன்றும் லைக் பண்ண மாட்டீங்க. என்ன அது? அவக்காடோ. என்னடா அவக்காடோ காணோம்? இதுண்டா அவக்காடோ. ஓகே, டேவை முடிச்சிடுவோம். விஐபி கஸ்டமர் போயிட்டானா பரவாயில்ல, ஒன்றும் முடியாது. அவக்காடோ இது பண்ணிட்டேன். மீட்டு ஏய் எல்லாத்தையும் கொண்டு போய் வைப்போம்.
காடை ஓப்பன் பண்ணி விட்ருவோம். அவனை வந்து எல்லாத்தையும் வச்சுட்டு இருப்பாங்க. அவக்காடோ. ஓ, கொண்டாந்து வச்சிட்டானா அவன்? இந்தா இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கடா. நான் மாட்டுக்கு எடுத்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். மிஷின் 3 ஏதாவது வருமா? சன்ஃப்ளவர் ஆயிலு அண்ட் எக்கு. ஓகேவா, எக்கு அவங்ககிட்ட தான் இருக்குது. ஓகே, என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போம். சன்ஃப்ளவர் ஆயில் வேணுமா? ஓகே, சன்ஃப்ளவர் ஆயில் போட்டேன். ஓகே, எக்கு வேணுமா? எக்கு ஃபுல்லாக போட்டேன். ஸோ நம்ம புதுசாக வந்து ப்ரொடக்ஷன் போயிட்டு மிஷின் 3 ப்ரொடக்ஷன். ஓகேவா, மைனீஸ். ஓகே, புது ப்ராடக்ட் கொண்டு போக போகிறோம். நாடு போட்டுட்டேன். புது ப்ராடக்ட் வந்துச்சு. ஷெல்ஃபில் முதல்ல இடம் இருக்கான்னு பார்க்கணும். இங்கே கீழே இருக்குது, இங்கே இருக்குது. அதனால் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1 2 1 2 3. ஓகே, பர்ஃபெக்டாக இருக்கும் நினைக்கிறேன். ஒருத்தன் விஐபி கஸ்டமர் வந்துட்டான். Mayonnaise market price 9.24, 9.50. Okay, apple 1, watermelon ரெண்டா. அதை வரேன்டா. இந்த மாதிரி ஈஸியாக கொண்டு வந்தேன்னா நான் ஏன் வந்து வேணாம்னு சொல்ல போகிறேன். ஆப்பிள் ரா தூக்கிக்கிட்டும் போயிடாதீங்க.
அப்புறம் ஃபுல்லாக ஆயிடுச்சு கிரேட்டு இதாக இருக்குது. சன்ஃப்ளவர் ஆயில் ஆப்பிள் ஃபுல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். விஐபி கஸ்டமர் கொடுத்துட்டு வருவோம். அடுத்து என்ன? வாட்டர் மெலன் எடுத்துக்கொண்டு வச்சிட்டாங்களா? டேய் ஏன்டா அப்படி பாடாப்படுத்துறீங்க? இப்போ தான் புசு புசுன்னு வந்துட்டு இருக்குது. இப்போ தான் ஸ்ட்ராபெரி, ஆரஞ்சு, காண அளவுக்கு காண சிங்கிள் என்ன இருக்குது. இதில் தான் கார்ன் பெல்லட்ஸ் அடிக்கணும். இங்கே வச்சிட்டேன். இன்னும் ஒன்று வச்சேன்னா அவன் முடிச்சிருவான். இங்கே வாத்து வாத்து முட்டையாக போட்டு தள்ளிட்டான். ஓகே, இதான் மைனீஸ் 5 வச்சுட்டேன். இப்படி உள்ளே கொண்டு போய் இங்கே இங்கே வச்சுருவோம். 5 5 முட்டையை வந்து இங்கே வைப்போம். 1 2 3 4. ஓகே, மீதியெல்லாம் முட்டையெல்லாம் இங்கே வச்சுருவோம். அவன்கிட்ட கொடுத்தா முடிஞ்சிச்சு. விஐபி கஸ்டமர் இன்றைக்கி முடிஞ்சிச்சு. வேறு பழங்கள்லாம் கொடுத்தோன்னா பரவாயில்ல. போ $234.
ஓகே, தண்ணி. ஓ, அங்கே பர்சன்டேஜ்லாம் புதுசாக ஆட் பண்ணிருக்காங்க பாருங்க. 89, 92, 97, 97, 98, 99, 100 அப்படின்னு. ஓகே, இருட்டாயிடுச்சு. இந்த டேவோட நம்ம முடிச்சிடுவோம். ஓகேவா? வெளிச்சம் வந்துச்சு. குக்கும்பரை தண்ணி ஊற்றி வச்சுருவோம். தக்காளி ஜூஸ் போட்டு இது பண்ணோம்ல, அது இல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன். தக்காளி ஜூஸ் சிங்கிள் மிஷினுங்கடா. ஓகே, இந்த வீடியோ இதோட என் பண்ண போகிறோங்க. கார்ன் பெல்லட்ஸ் இருக்கு பாருங்க. ஓகே, இந்த வீடியோ லைக் பண்ணி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Bye bye.